திருக்குறள் கதைகள் கதையின் இருநூற்றி எழுபத்தி நான்கு. நல்லவன் எனக்கு நானே நல்லவன். சுந்தரேசனுக்கு வயது நாற்பதுக்கு மேல் இருக்கும். அந்த அலுவலகத்தில் அவன் ஒரு மூத்த ஊழியன். திருமணம் செய்து கொள்ளவில்லை. ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருந்ததால் திருமணத்தில் அவனுக்கு ஈடுபாடு இல்லை. அப்பா அம்மாவே உலகம் என்று வாழ்ந்து கொண்டிருந்தான். அலுவலகத்தில் நீண்ட காலமாக பணிபுரிபவன் என்பதாலும் ஒரு முனிவரைப் போல் வாழ்ந்து வந்தவன் என்பதாலும் அலுவலகத்தில் அவன் மீது எல்லோருக்கும் மரியாதை உண்டு. சுந்தரேசனுக்கு பதவி உயர்வு வந்தபோது அவன் அதை வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். அலுவலகத்தில் அதிக பொறுப்பை ஏற்றுக்கொண்டால் அது தன் ஆன்மீக தேடலுக்கு இடைஞ்சலாக இருக்கும் என்று காரணம் சொன்னான். அலுவலகத்தில் அவன் ஒரு உதவியாளன்தான் என்றாலும் அவன் மேலதிகாரிகள் கூட அவனிடம் மரியாதையாக நடந்து கொண்டார்கள். அவனுக்கு நெருக்கமான சில நண்பர்கள் மட்டும் அவனை உரிமையுடன் டேய் சாமியார் என்று கூப்பிடுவார்கள். வார இறுதி நாட்களில் மற்ற ஊழியர்கள் சினிமா, மால், ரிசார்ட், பிக்னிக் என்று உல்லாசமாக பொழுதை கழிக்கும்போது சுந்தரேசன் தன் பெற்றோருடனோ தனியாகவோ கோவில் குளம் என்று போய்விடுவான். அல்லது ஏதாவது ஒரு ஆசிரமத்துக்கு போய் சேவை செய்துவிட்டு வருவான். என்ன சாமியாரே, இந்த வீக்கெண்ட் எங்கே போயிருந்தீங்க என்றான் முருகன். சனிக்கிழமை அம்மாவுக்கு பிறந்த நாள், அதனால் வீட்டில் ஒரு ஹோமம் பண்ணினோம் என்றான் சுந்தரேசன். எங்களையெல்லாம் கூப்பிடலையே என்றாள் சாந்தி. யாரையுமே கூப்பிடல. அப்பா அம்மா, ஹோமம் செஞ்ச சாஸ்திரிகள், நான் நாலு பேர் தான். வழக்கமான எளிமையான சமையல் தான். அப்பாவுக்கு டயபெட்டிஸ் இருக்கிறதால பாயசம் கூட பண்ணலை. எங்களை கூப்பிட்டுருக்கலாமே, நாங்கள் உங்கள் அம்மா காலை விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி வாங்கியிருப்போமே என்றாள் கிருத்திகா. அவள் அந்த அலுவலகத்தில் புதிதாக வேலைக்கு சேர்ந்தவள். ரெண்டு மூணு மாதத்தில் என் அப்பா பிறந்தநாள் வரும், அப்போ உங்களை கூப்பிட்றேன் என்றான் சுந்தரேசன் சிரித்தபடி. மற்றவர்கள் யாரும் எதுவும் சொல்லாத போது தான் அதிக பிரசங்கித்தனமாக பேசிவிட்டோமே என்று நினைத்த கிருத்திகா, சாரி சார், விளையாட்டுக்கு கேட்டேன், தப்பாக நினச்சிக்காதீங்க என்றாள். நான் எதையுமே தப்பாக நினைக்க மாட்டேன். நீங்கள் சொன்னது நல்ல யோசனை தான். வீட்டில் ஹோமம் பண்ணுறப்ப ஆஃபீஸ் நண்பர்களை கூப்பிட்டுருக்கலாம். நீங்கள் சொன்னப்போ தான் எனக்கே தோணுது. அடுத்த தடவை எல்லாரையும் கூப்பிட்றேன் என்றான் சுந்தரேசன். Thanks sir என்றாள் கிருத்திகா. எதற்கு என்பது போல் சுந்தரேசன் அவளை பார்த்து சிரித்தான்.
அன்று மதிய உணவு இடைவேளையின் போது தனிமையில் அமர்ந்திருந்த கிருத்திகாவிடம் வந்த ரேவதி, கிருத்திகா, உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் என்றாள். அந்த அலுவலகத்தில் கிருத்திகா அதிகம் நெருங்கி பழகுவது ரேவதியிடம்தான். சுற்றுமுற்றும் பார்த்து யாரும் இல்லை என்று நிச்சயம் செய்து கொண்ட பின், சுந்தரேசன் அவளுக்கு நல்லவன் இல்லை, அவன் இன்னைக்கு உன்னை பார்த்த பார்வை சரியில்லை, ஜாக்கிரதையாக இருந்துக்க என்றாள் ரேவதி. என்ன ரேவதி இப்படி சொல்கிறீங்க? அவரை அவன் இவன் வேறு பேசுகிறீங்க என்றாள் கிருத்திகா. நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்க, அவன் சாமியார் வேஷத்தை நம்பாத. ஒரு தடவை நம்ம ஆஃபீஸில் வேலை செய்கிற ஒரு பெண்ணை அவன் ஏதோ காரணம் சொல்லி தன் வீட்டுக்கு வர சொல்லியிருக்கான். வீட்டில் அவன் பெற்றோர் இருப்பாங்க நம்பி அவளும் போயிருக்கா. ஆனால் அவன் பெற்றோர் அப்போ அவள் வீட்டில் இல்லை. அந்த பெண்ணை அவன் பலாத்காரம் செஞ்சுருக்கான். அவளால் ஒன்றும் செய்ய முடியல, வெளியில் சொல்லவும் முடியல. யார் அந்த பொண்ணு என்றாள் கிருத்திகா. அது யார் நான் சொல்லக்கூடாது. இந்த ஆஃபீஸில் வேலை செய்கிற பல பெண்களை ஒரு பெண். நான் உனக்கு ஃப்ரெண்டுங்கிறதால அவங்க இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லி உன்னை எச்சரிக்கை சொன்னாங்க என்றாள் ரேவதி. என்னால் அதை நம்ப முடியல, அவர் அப்படிப்பட்டவராக இருக்க மாட்டார் என்றாள் கிருத்திகா. அந்த பெண் நான் தாண்டி என்று கூவ வேண்டுமோல் இருந்தது ரேவதிக்கு. அவங்களுக்கு நடந்த மாதிரி இன்னும் சில பேர் கூட நடந்திருக்கிறது அவங்க சொன்னாங்க. எல்லாருமே அதை வெளியே செல்ல சொல்ல முடியாமல் புழுங்கிக்கிட்டு இருக்காங்க. ஜாக்கிரதையாக இருந்துக்க, அவன் வீட்டுக்கு கூப்பிட்டா போயிடாத என்றாள். சரி ரேவதி என்றாள் கிருத்திகா. ஆனால் அவளால் ரேவதி சொன்னதை நம்ப முடியவில்லை. வெள்ளிக்கிழமை மாலை கிருத்திகா தன் சீட்டில் தனியே இருந்தபோது அங்கே வந்த சுந்தரேசன், கிருத்திகா, என் அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணும்னு நீங்கள் சொன்னதை என் அம்மா கிட்ட சொன்னேன். இந்த காலத்தில் எப்படி ஒரு பொண்ணான்னு என் அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. உங்களை பார்க்கணுன்னு சொன்னாங்க. நாளைக்கு லஞ்சுக்கு என் வீட்டுக்கு வரீங்களா? நீங்கள் விரும்புகிறபடி என் அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். உங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறப்ப எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் வழி சொல்கிறேன். உங்களுக்கு மட்டும்தான் அந்த அழைப்பு. ஆஃபீஸில் யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம். இந்தாங்க என் அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் என்று அவள் கையில் ஒரு துண்டுச்சீட்டை வைத்தான் சுந்தரேசன். அறத்துப்பால் துறவறவியல் அதிகாரம் இருபத்தி எட்டு, கூடாவொழுக்கம். குறள் இருநூற்றி எழுபத்து நான்கு. தவமறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ்த்தற்று. பொருள்: தவக்கோலத்தில் மறைந்து கொண்டு தவத்துக்கு மாறான செயல்களில் ஈடுபடுதல் ஒரு வேடன் புதரில் மறைந்து கொண்டு பறவைகளை வஞ்சமாக பிடிப்பதற்கு ஒப்பாகும். நன்றி.